அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த காணொளியில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கடலின் வேறு பெயர்கள். 12ஆம் வகுப்பில் 7வது இயலில் கடலின் பிற பெயர்கள் இல்லை வேறு பெயர்கள் ஒரு பாட உள் வினாக்கள் இருக்குது. ஸோ அந்த வினாவிற்கான விடையை தான் பார்க்க போகிறோம். கடலினுடைய வேறு பெயர்களாக மொத்தம் 22 பெயர்கள் புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பெயர்களை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அரளை, அரி, அலை, அழுவம், அளம், அளக்கர், ஆர்கழி, ஆழி, ஈண்டு நீர், உவரி, திரை, பானல், பெருநீர், சுழி, நீராழி, புணர்ப்பு, தென்னீர், பவ்வம், முன்னீர், வரி, ஓதம், வளையம். இந்த 22 பெயர்கள் தான் கடலினுடைய வேறு பெயர்களாக குறிக்கப்படுகிறது. இதை தெளிவாக மனசில் பதிய வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முதல்ல வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.